போடு போடு.
தெரிஞ்சு போந்த பொல்லாந்து உரியம் பொழந்து புரோக்கர் நாய்க்கு இவ்வளவு சவுட்டாலு.
ஐயா அப்பா.
ஏய்
ஆ வணக்கம் வணக்கம். நான் தானே ஃபினான்ஸ் ஓனர் ஹரிஹரன் தான் பேசுகிறேன். இல்லைண்ணே இல்லைண்ணே, சாரி, I'm சாரிண்ணே. இப்போ கல்யாணத்துக்கு இப்போ லோன் கொடு.
வணக்கம்.
இருமா, ஒரு பேஜ் இருக்குனாலே. வணக்கம் வணக்கம்.
தெரியாம தொந்தரவு பண்ணி
ரைட், ஓகே ஓகே. கல்யாணத்துக்கு இப்போ லோன் கொடுக்குறது இல்லைண்ணே. அது என்னதுக்கு பூரா கழட்டு முடியா கொண்டு வந்து வீட்டு விளாட்றாங்க இப்போ.
Sir sir sir, இங்கே இங்கே இங்கே.
hello, யாரு? ஆ நீ தானா?
வணக்கம் சார்.
என்ன?
வணக்கம் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். பேசிக்கிட்டு இருக்கேன்ல, ஃபோன் பேசிட்டு இருக்கேன். ஆமாண்ணே, வண்டி ஒன்றும் இப்போ கைவசம் இல்லைண்ணே. இப்போ டூ வீலர் ஃபோர் வீலர் தான்.
சார் வணக்கம். எங்க அண்ணனுக்கு பதிலா வணக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஃபோன் கட்டாயி போச்சு பார்த்தியா?
ஆ சார் சார் நீங்க பேசுங்க சார், பேசுங்க.
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
ஐயா நீங்க பேசுங்க சார், பேசுங்க
அண்ணே சார்ண்ணே, இங்கே கூட கஸ்டமர் ஒருத்தர் வந்துட்டாங்க, அதான்.
சார் சார் சார், இங்க இங்க இங்க.
ஆமாம், ஹலோ, யாரா அவன்? எருமை. ஹலோ,
வணக்கம்.
கொஞ்சம் ஒரு ஃபோன் வந்துருக்கு. வணக்கம், வாங்க. ஆமாம் ஆமாம், நான் தான் நான் தான் நான் தான்.
சார்.
அட இரு சாரு மோட்டர்.
அப்பா கூப்பிட்டாருங்க.
ஆமாண்ணே, வண்டி போன மாதம் ஒரு வண்டி சீஸ் பண்ண வண்டி இருந்துச்சு, அது தள்ளி விட்டாச்சு. இப்போ கைவசம் ஒன்றும் வண்டி இல்லைண்ணே. இருந்தால் உங்களுக்கு இல்லாதானே.
ஏன் ஒரு வணக்கம் கூட வைக்க மாட்டேங்கிறாரு இவர்.
ஆமாம், ஃபோர் வீலர் காரு கையில் இப்போ வண்டி என்ன
என்ன அப்படி மரியாதை இல்லாமல் நான் பேச, ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட இப்படிலாம் பேச
சடாடா, இவன் வேற நொயின்னு. அதானே இப்போ கையிலையா?
எனக்கு வர்ற கோவத்துக்கும் என்ன
இப்போ கையில் ஒரு ஷிஃப்ட் ஒன்று இருக்குண்ணே, சின்ன வண்டி, நல்ல பிஸ்கட் கலரு,
என்னைய பற்றி எதுவும் பேசுகிறாங்க. ஆ
நல்ல வண்டிண்ணே, சின்னதாக வண்டி தான்.
நீ வண்டி இல்லையில.
ஆ நான் வண்டி இல்லை.
எங்க அங்கே டிக்கு அருமையான டிக்குண்ணே,
ஏங்க என்னை பற்றி எதுவும் பேசிடுங்க அண்ணே.
சின்ன டிக்கு தான்.
சூர்யானே என்னைய பற்றி எதுவும் பேசுகிறாரா?
ஆனால் அமுக்கி அமுக்கி ஏற்றலாம்ண்ணே ஜாமா.
என்ன அமுக்கி அமுக்கி ஏற்றுவீரா?
நான்லாம் டிக்கை திறந்தேன்னா மூடவே மனசு வராது, அதுக்குள்ளே தலைவிட்டு கிடப்பேன்.
ஐயே
ஆமாண்ணா, அது அப்புறம் இருந்து வெல்டு வைக்கிற காலத்துலேருந்தே அந்த பழக்கம். அதுனே ஹெட்லைட்டா?
இனிமே தலை வச்சு தான் படுக்கணும்.
ஹெட்லைட் டூம் ரெண்டும் கும்முன்னு இருக்கும்னே, எங்கிட்ட வேணாலும் திருப்பிக்கலாம்.
இங்கே இருங்க. யோ ஏ இங்கே இருங்க.
பல்ப்பு ஊசி பல்ப்பு தான். இருமா. ஆ ஆ ஆ இன்ஜினா ஆயிலா?
ஏ எதுக்கியா
கொஞ்சம் தள்ளிக்குவேன், தள்ளின்னு சொல்கிறேன். இல்லைண்ணே, ஆயில் லீக்கேஜ் இல்லைண்ணே. நான் சொட்டுமான்னு பார்த்தேன். இல்லை இல்லை, அதெல்லாம்
நான் என்ன மூத்தரமா பெஞ்சுக்கிட்டு திரியிறேன்?
இருமா, ஒரு பேச விட்டு தொலை. மாடலா? மாடலு ஏமா?
ஏ
சரி, இது 2022ன்னு நினைக்கிறேனே. ஆ, மைலேஜ் நல்லா கொடுப்பேன். அதிகம் ஓடலை, ஒரு 100 கிலோமீட்டருக்குள்ளே தான் ஓடி இருக்கும். ஓன் போர்டு தான், ஒரு ஓனர் தான், ஓனர் ஒரு ஓனர் தானே.
ஏய் எதுக்கு ஒரு ஓனர்? எனக்கு என் வண்டிக்கு நான் தான் ஓனர்.
ஆ அதான் ஒரு ஓனர் தானே. இப்போ நம்ம தான் ரெண்டாவது ஓனரு.
என்னது
இருமா, இப்போ இல்லைண்ணே, நான் எங்கண்ணே ஓட்டி பார்க்குறது? அது அந்த புள்ள டென்ஷன் ஆகுது, டோரை திறந்தே பார்க்க விட மாட்டேங்குது. அப்புறம் எங்க நம்ம ஏறி உட்காந்து ஓடுறது? எப்படி ஓட்டி போடணும்னு ஐடியாவில் தான் வண்டியை துரத்திட்டே நான் குட்டி மாதிரி திருறேன் கிடது.
என்ன
நான் கேட்டு சொல்கிறேனே, ரேட்டா எவ்வளோங்க?
வண்டி கொடுக்கறதுல
அண்ணே வண்டி கொடுக்குறது இல்லையா அண்ணே? நீங்கள் இருங்கண்ணே, நான் பேசிட்டு நான் முதல்ல ஓட்டிட்டு அதுக்கப்புறம் மற்றது பேசுவோம்ண்ணே. நீங்கள் வைங்க, போன வைங்க, நான் கூப்பிட்றேன் வைங்க கொஞ்சம். ஆ சரி வச்சிருண்ணே. சரி, உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். உங்களுக்கு அறிவு நாங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ண முதல்ல நான் யாருன்னு தெரியாம பேசுறேன்.
உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? சரி, நீங்க யாருன்னு முதல்ல சொல்லுங்க.
Stop it, I say.
ஏ சொல்லியா நீ முதல்ல?
Shut up your mouth. One சட்டியை போட்டு கவுத்துறாங்க.
ஏ
I am finance owner Hariharan, தெரியுமா?
தெரியாது.
வண்டி விற்க வாங்க, என்கிட்ட வாங்க.
விளங்குமா?
ஐயோ ஹலோ, இரியா இல் அதுக்கு இரு கொஞ்சம்.
ஏய் இங்கேரியா இங்கேரியா, உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். ஏய் நீ என்கிட்ட பேசவே மாட்டியா?
2012 மாடல்.
ஏய் 12 மாடல நெருப்பா வச்சு கொளுத்த போற இப்ப.
டென்ஷன் ஆயிரும்.
ஏ இங்கேரியா, என்ன நீ வந்ததுல இருந்து நான் தான் டென்ஷன் ஆகிட்டு இருக்கேன்.
ஏய்
தேவையில்லாம என்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்காத. என் டிக்கியை பத்தி பேசியிருக்க, கொஞ்சம் தள்ளி நில்லுன்ற.
ஏய், நான் டிக்கிய பத்தி பேசுறேன், உன் குண்டிய பத்தியா பேசுறேன்?
ஆமா, ஏ என்ன தேவையில்லாம என் டிக்கியை பத்தி தான் பேசியிருக்க, என் குண்டியை பத்தி தான் பேசிக்க.
வண்டியை பத்தி பேசினா?
நான் மூத்தரமா பேஞ்சுக்கிட்டு திரியிறேன். என்னம்மா வாங்கி குடிக்க போற மாதிரி தள்ளி நில்லு, அங்கே நில்லு, இங்கே நில்லுன்னு இருக்க.
I am decent man, finance owner.
என்ன டீசெண்டா நீ நடந்துட்டு இருக்க? வந்ததுல இருந்து ஒரு பொம்பளை பிள்ளைக்கு மரியாதை கொடுக்க தெரியல.
ஏய்
வணக்கம் சொன்னா அவரை கண்டுக்க மாட்டேங்கிற, இவரை கண்டுக்க மாட்டேங்கிற, உன் சௌரியத்துக்கு பேசிக்கிட்டு இருக்க.
என்ன
என்ன நினைச்சிருக்க? முதல்ல நீ அறிவுரி வச்சிருக்கியா?
பேச்சு பேச்சு பாடு.
ஏ நீ பேச்ச நிப்பாட்டியா முதல்ல?
ஏய் பார்க்க டீசெண்டா தொப்பி ஓட்டு கண்ணாடி ஓட்டுருக்கான்னு பாத்தியா? இறங்குனா ஒன்னா நம்ம லொக்கல் டிப்ப.
நீ இறங்கி எப்படியோ போ, எனக்கு ஒன்றும் தேவையில்ல, போய் தொலை.
ஏய் என்ன போவாங்கடா வாங்குடா, உன் வீட்டு வேலை காணாங்க. ஏய் ஆளை பாடுறா இங்கே உன்னெல்லாம் மண்டையில ஒரு அடி அப்படி அடிச்சுனா தலை
எனக்கு கோவம் வராது, போங்க போங்க.
ராணி ராணி கொஞ்சம் கொஞ்சம் அமைதியாக பேசு.
வகுத்துக்குள்ள என்ன பாடுறா ஆள் சைஸ்
நான் ரொம்ப பொறுமையா
சார் கோவப்படுறாரு ராணி.
பாரு. முள்ளுக்கா தண்டி ஆள் மட்டும் எத்தனை ஆம்பளை டக்கல் சவட பாட்டு இருக்கு அப்படியே.
என்ன, எனக்கு கோவம் வராது. வந்துச்சுன்னா அப்புறம் இங்க இருங்க, அப்புறம் பாத்துக்கோங்க, உங்களுக்கு தான் சேதாரம் ஆகும், எனக்கு ஒன்றும் ஆகாது.
கோவம் வராதுல்ல. ஐயோ நான் பயந்துட்டேன் உன்னை பார்த்து.
பாத்து
ஆளு சைஸ் கண்ணாடி வேணும்னா கேட்டு வாங்கிட்டு போ. சின்ன பிள்ளைய என்ன பழக்கத்தை பாரு. செல்லு வேணுமா?
இல்லை இல்லை வேணாம் வேணாம், அதெல்லாம் ஒன்றும் வேணாம்.
வச்சுக்க வச்சுக்க.
சரி சரி வேணாம்.
தொப்பி வேணும், தொப்பி வேணுமா? வேணா புறா உன்னை மன்னிச்சு விட்டுட்டு போறேன்.
என்னை ஒன்றும் நீங்கள் மன்னிக்க வேணான்றேன் நான்.
சரி ஒன்றுன்னா எடுத்துக்கிட்டு இருக்க நீ. நான் எவ்வளோதான் கொடுக்க முடியும்?
எதுக்கு தேவையில்லாம என்கிட்ட பிரச்சனை பண்றீங்கன்றேன்.
ஏன் பிரச்சனை ஒன்றா என்ன என்ன ஒன்று என்ன பண்ணுவ? என்ன என்ன நெத்தி அடி கேள்விப்பட்டிருக்கியா?
ஏ
நெத்தி
போடு போடு.
தெரிச்சு போந்து எந்திரிச்சு போயிரு, கொண்டாந்து உரியம் பொழந்து.
ஐயா அப்பா,
புரோக்கர் நாய்க்கு இவ்வளவு சவுட்டாலு. ஏய் எந்திரியா மோல,
சார் போன் வருது சார்.
அந்த போன அந்த ஆள் வாங்கி
ஆஹா, இந்த நேரத்தில் வேற போனா.
2010
என்ன பிரச்சனை நடந்துகிட்டு 2020 கொளுத்துனாங்க. ஏய் ஏய்
இருமா.
போன் வருமா, போன் வருமா, போன் வருமா, வருமா வருமா
ஹலோ பைனான்ஸ் இல்ல,
வருமா வருமா, போன் வருமா?
ஹலோ பைனான்ஸ் இல்ல, செப்டிக் டேங்க் வண்டி ஓனர் பேசுறேன்.
ஏய் அதுக்கு நீ ஓனரா?
அடப்பு எடுக்கிறதா இல்ல பைனான்ஸ் விட்டாச்சு. அது போன வைங்க.
ஏறுமா. டேய், ஒரு ஆம்பளைல போட்டு இப்படி அடிக்கிற. இங்கே இருங்க பாஸ், தலையெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணுங்க, ரொம்ப கலைஞ்சிருச்சு.
ஆ கலைஞ்சா இருக்கு.
ஆமாம், அசிங்கமாக இருக்கு, சரி பண்ணிங்க சார். கொஞ்சம் முகத்தெல்லாம் கொஞ்சம் தொடச்சு தொடச்சு வேறு வேறு.
தெரிச்சு போந்துருச்சு.
மேம் மேடம் கோவப்படாதீங்க சார். இந்த கண்ணாடி போடுங்க, அதான் நீங்கள் அழகாக இருப்பீங்க. ப்ளீஸ் கண்ணாடி போடுங்க.
இங்க வர
இந்த கண்ணாடி எடுத்துக்கிறா
என்ன அண்ணன் தேவதாசம்?
சார். தொப்பி மாட்டியிருந்தீங்க, அழகாக இருந்தீங்க. தொப்பி கழட்டி விட்றா.
குரா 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 குரா.
போடுங்க. இப்போ எவ்வளோ சூப்பராக இருக்கீங்க ராணி.
ஆ
உன் வேலையை கண்டினியூ பண்ணு.
ஆளே மண்டையும் நல்லா குரங்குடி ஃபுல்லா போட்ட மாதிரி.
இதுக்கு தான் படிச்சோன்னேடா.
நல்லா அழகா இருந்தீங்க.
எது மறுபடியும் கலைஞ்சிருந்தா நான் ஜீவா அடிக்கேண்டா.
ஏய்
ஏத்தா நீங்க எல்லாம் பொம்பளை ஆளுங்க தானே? ஒரு பச்சை மண்ணு என்னை போட்டு ஒரு பொம்பளை அடிக்கிறா, ஏண்டி சிரிக்கியா?
ஏ சிரிக்காம பேசியா?
நான் அடிக்கிறேன்னு ஒரு வார்த்தை கேட்கல. கக்க பக்க கக்க பக்கம் சிரிக்கிறிய. என்னைய தொட்டுட்டேல்ல நீ,
ஏய் ஏ பொம்பளை வயசுல பேசாம உங்களை ஆம்பளை மாதிரி பேசியா?
என்னை தொட்டுட்டில.
ஆ
ரைட்டு, இன்னும் என்னமா நடக்கும்?
என்னமோ நடக்கும்னா?
களிக்கே உங்கள்கிட்ட பேசல விசாமரு.
ஏய்
இன்னும் என்ன நடக்கும்டா?
ஏய் என்ன நடக்கும்?
நான் அவன்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன், உங்கள்கிட்ட தான் பேசல.
என்ட பேசிக்கிருக்காங்க.
இன்னும் 10 நிமிஷத்துல என்ன வேணா நடக்கும்.
என்ன வேணா நடக்கும்னா
நீ எதுக்கு வருத்தப்படக்கூடாது ஆத்தா.
நான் எதுக்கு வருத்தப்பட போறேன்?
அப்புறம் என் மயனை குறை சொல்லக்கூடாது.
ஐயோ ஐயோ ராணி ரொம்ப கோவப்படுறாரு, என்ன நடக்க போகுதோ தெரியல.
மையம் மோவர் கடைய பாருங்க. அப்ப எனக்கு கோவம் வந்துச்சுன்னா அவர் தாங்க மாட்டாப்புல, பாத்துக்கோங்க.
வேணாம்
அப்ப வச்சு போதச்சு இப்படி போயிருவேன்.
வேணாம், அடிச்சிடாத ராணி, அடிச்சிடாத.
அங்க யாருனே தேவையில்லாம பிரச்சனை பண்ணாதானே அந்த ஆளு சோத்ததையே சோத்த விட்டு
ஏய்,
ராணி அடிச்சிடாத, அடிக்காத, அடிக்காத, அடி ராணி குத்தாத, ராணி குத்தாத, குத்தாத ராணி, உதச்சிராத, உதச்சிராத, உதச்சிராத.
புண்ணாக்கே ஆத்திக்கிறாப்ல. தெரிச்சு போந்துருச்சு.
நீ எனக்கு உதவி பண்ணது போதும்.
ஏப்பா நான் தான் வேணாம் வேணான்னு தானேப்பா சொன்னேன். அதை பாப்பா
நீ கொடுக்குற சிக்னல் எனக்கு தெரியுது. அவளா அடிச்சா ரெண்டு அடியோட போயிருப்பா. எங்க அப்பா யாரு தெரியுமான்னு கேட்டதுக்கு அப்புறம் தான் சோறு திங்கிறானா பீதிக்கிறானாங்கிற அவ. நீ எனக்கு உதவி ஒரு இது போடுங்க, நான் மூடு.
என்ன டாடி உங்களுக்கு
இப்ப வருவாங்கடி,
ஏய், யார் யா வருவாங்க?
வருவாங்க, வருவாங்க, எவனோ வருவேன் விடு.
அதான் யாரு? அதான் யார் வருவா? எவன் வருவானா? போய் கூட்டிடா, கூட்டிடா, போ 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 போ, கூட்டிடா, போய் கூட்டிடா, எவனா கூட்டிடா, போ போ.
கூட்டிட்டானா எங்க போட்டு நானு?
ஏய், இப்பதானே வருவாங்கன்னு சொன்னேன். சொன்னில யாரு?
ஐயோ,
சொன்னில? கூட்டிடா, கூட்டிடா. தெரிச்சு போந்துருச்சு.
தென்பாண்டி சீமை
அவங்க அங்கே இருக்கட்டும்டா. கூட்டிட்டு வரணும். நான் எவனடா கூட்டாட்டும்? ரெண்டு பேரும் மதுரையில் இருக்கா, ரெண்டு பேரும் மெட்ராஸில் இருக்கா. வருவாங்கன்னு இப்போ வருவாங்கன்னு சொன்னான்.
போன் போட்டு வர சொல்லாங்களா?
வரமாட்டாங்க.
வர சொல்லு, வர சொல்லு.
வருவேன், அப்ப வரட்டும், வலிக்குது. வருவாங்க. எப்போ வருவாங்க?
எப்ப வராங்க?
ஆப்பிள் சாத்துக்குடி எல்லாம் வாங்கிட்டு என்னை ஆஸ்பத்திரியில பார்க்க வருவாங்க. ஆனா இங்க நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், பண்ணுவேன், கற்பழிப்பேன்.
மறுபடியுமா? எப்படி? யாரு யார கம்பல்த?
யாரையோ யாரையோ.
ஒன்றும் இல்லைம்மா ராணி, ஒன்றும் இல்லை.
ஓ, உன்னைன்னு சொன்னா பொண்டாட்டின்னு பாக்குறேன்.
யாரையோ
யார் யார் யா பண்ணாடி?
யாருக்கோ ஓ புருஷன் தெரியாம யார் புருஷனோ எங்கேயோ எவனோ செத்து கிடைக்காம போ.
ஏய், யாருக்கு யாரு பிடிச்ச?
உனக்கு என்ன? உனக்கு கல்யாணம் ஆகுமாதான்?
எனக்காகும்.
அப்படி ஆனா நீ அவனுக்கு என்ன கல்யாணம் ஆகும்ல?
அவருக்கு நான் பொண்டாட்டி ஆகும்.
அவளுக்கு நான் யாரு?
அவங்களுக்கு நீங்க புருஷன், புருஷன், பொண்டாட்டி, புருஷன், பொண்டாட்டி.
நான் யாரு? நீ யாரு? நானு, நீ, அவ்வளவுதான்.
யாரு யாரு?
யாருக்கோ?
உனக்கு இல்லை ராணி, கோவப்படாதவா.
ஓ, நாளைக்கே ஒரு புள்ள உறக்கம்.
யாருக்கோ.
ஏய்,
ஏங்க
டைமிங் கரெக்ட், ரைமிங் தப்புடா.
ஏப்பா நீங்க தானே யாருக்கோன்னு சொல்லுவீங்க.
இந்த நேரத்துல யாருக்கோன்னு சொன்னா யாருக்கோ புள்ள இருந்தா நான் இனிச்சு போடவாடா? உங்களுக்குன்னு சொல்லணும். ஓகே,
அப்படியா? சரி சரி.
நாளைக்கே ஒரு புள்ள பிறக்கும்.
எங்களுக்கு என்னாச்சு?
என்ன மயிருக்கு
நீங்க தானே உங்களுக்குன்னு சொல்ல சொன்னீங்க.
நெல்லை போட்டு கொண்டு விடு அந்த பிள்ளைய. குடும்ப கட்டுப்பாடு பண்ணுவேன்.
உங்களுக்கு தானே?
என்ன மயிருக்கு இது மட்டும் எனக்குன்னு சொல்லுங்கடா. ஆளப்பாரு,
அதே இப்ப பண்ணியாச்சே, கொடுத்த குடுல எடியாகுற கைய.
உன்னைய மன்னிச்சுட்டேன் போ.
என்னை ஒண்ணு நீ மன்னிக்க வேணாம். வா சண்டைக்கு வா, வா சண்டைக்கு வா, வா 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 சண்டைக்கு வா, வா சண்டைக்கு வா, வா சண்டைக்கு வா, வா சண்டைக்கு வா, வா சண்டைக்கு சண்டைக்கு வா.
இங்க இன்னைக்கு என்னால சண்டை
வா சண்டைக்கு வா, வா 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 சண்டைக்கு வா, வா வா சண்டைக்கு வா.
இது என்ன மண்ணு மூட்டையா? குத்தி குத்தி பழகுற? உன்னாலே நான் ரெண்டு குளுக்கோஸ் சாப்பிட வேண்டியது.
ஏமா அப்படியே மண்ணு மூட்டையா இருந்தாலும் அது கட்டி விட்டு இல்லாம குத்தி விடணும்.
அப்படியானே?
நீ நல்ல உதவி பண்றடா, உன்னை நான் மன்னிச்சு விட்டுட்டேன்.
என்னை மன்னிக்க வேணான்னு முதல்ல நான் சொல்லிட்டேன்.
நாடகம் பெரிய நாடகம், அதனாலதான் உன்னை மன்னிச்சு விட்டேன்.
இல்லைனா யாரு?
என்ன இன்னைக்கு கொலை வழி ஆகும்? என்னை தான் சொல்லிக்கிறேன், கொலை கேச நீ உள்ள போவ, நான் செத்து போவேன். தெரியும்ல? கொஞ்சம் ரெஸ்ட். நாடகம் இல்லைனாலும் பொழைச்சுக்குவேன். கார்த்திகை மாசத்துல நிறைய ஐட்டம் போகும், உனக்கு அட்வான்ஸ் வரும். கொன்று
அண்ணே வண்டி வாங்கணும்னு சொன்னி, அந்த வண்டி வாங்கிட்டியா இல்லையா?
உன்னை நான் மன்னிச்சு விடுறேன்.
என்னை மன்னிக்க வேணாம்னு சொல்லிட்டேன்.
நானே மன்னிக்கும் போது சரின்னு கேட்கணும்.
எதுக்கு நீ என்னை மன்னிக்கிற?
நாடகம் பெரிய நாடகம், அதனாலதான் மன்னிக்கிறேன்.
மறுபடியுமா?
நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
அதை பத்தி கவலை இல்லை, நீ வேணா என்னை மன்னிக்க வேணாம், வா சண்டைக்கு வா.
சண்டைக்கு டயர்டா இருக்கு நான் சொல்றேன்.
அண்ணே சண்டைக்கு வர சொல்லுனே.
இன்னைக்கு என்ன கிழமை?
சார் பாப்பாவே கூப்பிடுது.
இன்னைக்கு என்ன கிழமை?
இன்னைக்கு என்ன கிழமை?
செவ்வாய்க்கிழமை.
ஏ இன்னைக்கு வியாழக்கிழமையா?
என்ன கிழமைடா?
வியாழக்கிழமையா?
புதன்கிழமையா?
ஏ வியாழக்கிழமையா?
குழப்பம் பண்ணிட்டாங்களே.
12 மணிக்கு மேல.
வியாழக்கிழமையா?
சரி, எந்த கிழமையா இருந்தாலும்
ஏ இன்னைக்கு சனிக்கிழமையா?
இந்த வாரத்துல சண்டை ஓடுறது இல்ல.
ஏப்பா
7 கிழமையுமே ஆளுக்கு ஒரு கிழமை சொன்னா நான் என்னன்றா சொல்றது?
யா
7 கிழமை எங்க வருது? மாசம்
உன்னை நான் பரவாயில்ல மன்னிச்சு ஏத்துக்கிறேன். நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
மாம்பழையா வர மக்களே.
Come on tell me quick fast.
சக்க சமந்த பழம் வேணாக எனக்கு பழம்,
இருக்கும்
எல்லாரும் வாங்கு பழம், இது எனக்குன்னு பிறந்த பழம். எத்தனை பேருக்கிட்ட மாம்பழம் பாத்தியா? எடுத்து பார்த்தா மாம்பழத்தை பாத்தியா? கைக்கு அடக்கம்மா, புடிச்சு பார்க்க வாட்டம்மா, இருக்குது என்கிட்ட இல்லை. மாம்பழம் வைக்கிறேன். என்னமோ ஆட்டிட்டு இருக்கே, என்ன ஆட்டிட்டு இருக்க?
நானா தான் ஆட்டிக்கிட்டு இருக்கேன், அப்புறம் என்ன பண்றது? இவ்வளவு அடி அடிச்சிருக்க, நியாயமா நீ மாம்பழத்தை ஃப்ரீயா தான் கொடுக்கணும்.
ம்
காசு
நான் ஃப்ரீயெல்லாம் கொடுக்க மாட்டேன்.
எவ்வளவு?
ஒரு மாம்பழம் 5000 ரூபான்னு விற்கிறேன் இந்த வருஷம்.
50,000 கொடுத்தாலும் நான் வாங்குவேன்.
50,000 ரூபா இருக்கா? டவுசர் வாங்கவே காசு இல்லைன்னா எதுக்கு 50,000 ரூபா?
ஹலோ, அது வேற இது வேற.
ம்
வட்டி கூட வாங்கி
இதுக்குன்னா கை வட்டி கூட வாங்கி செலவு பண்ணுவான் தெரியுமா? நானும் என் மகன் அந்த இடத்துல வருவது தான்.
அம்மா இன்னும் கடனே அடைக்க முடியல.
ஆமாம், பழம் மாம்பழ கடை எங்களுக்கு மாம்பழ கடை பல கடை இருக்கு.
துரத்துறாங்க கடங்காரன்.
மாம்பழம் விற்காத உங்க அம்மா,
அனாவசியமா எங்க அம்மா பத்தி பேசாதீங்க.
அது என் மாமியா.
எங்க அம்மா நக்கு நக்கு நக்குலதான் எங்க அம்மா அப்பா மண்டே இப்படி ஆகிப்போச்சு.
உம்மா நக்கனால ஒப்ப நக்கு.
நை நை நை.
ஏமா
நாய் நக்கிருச்சா?
ரொம்ப சந்தோஷம்.
ஏ உண்மையில தூங்கும் போது எனக்கு டாக்டர்
மாம்பழம் விற்க வந்து அம்மா உன் படத்தை தெரியா சும்மா.
அவ்வளோ அம்மா.
எவ்வாதன்னு சொல்லியிருக்கேன். எனக்கு டைமிங் மிஸ் ஆகி எங்கிட்டாவது போய் சிக்கிக்கிறேன் சொல்ற கேளு. கேட்டாங்கல்ல, அப்படியே எவ்வி எவ்வி உங்க ஒப்பன் செல்வராசு பொட்டி மேலே ஏறி உட்கார போறேன். எனக்கு கரெக்டா இருக்குன்னு சொல்லி வாங்க போறேன். பாத்துக்க.
அவர் கையில வச்சு ஒரு கைகால் கைகால் இல்ல அங்கிட்டு இங்கிட்டு போய் இவருக்கு
என்னது? ஏமா எங்க அப்பா பார்த்து என்ன வார்த்தை கேட்டா நீ?
அந்த ஆளே செய்ய தெரியாம மறந்துட்டு திரியிறாப்புல, நீ வேற.
ஏமா அப்பா உங்களை பத்தி பெருமையா பேசுறேன்.
அப்பா நீ இப்போ அப்பா நீ ஒரு ஆணையே புடுங்க வேணாம், பேசாம நீ வாமா வா.
என்ன பெருமையா பேசிக்கிட்டு
ஏய் இருந்தாலும் இந்த வார்த்தை.
வாயில வச்சு அடைச்சிருவேன். போங்க அங்கிட்டு. போதும் கிச்சு கிச்சு காட்டினது.
ராணி,
என்ன சொல்லுங்க?
நீ எவ்வளவு அடித்தாலும் உதைத்தாலும் குத்தினாலும்
மூஞ்ச போய் அந்த சீன்ல தொடச்சிட்டு வாங்க. இந்த சீன்ல போய் மூஞ்ச தொடச்சிட்டு வாங்க.
புது சீனு அதில் தொடச்சி சீனு குளேஷ் ஆகிறதோட நானும் குளேஷ் ஆகி காலியாக 1 லட்சம் அதை விரிச்சு படுத்துங்கயா முடியாதுல்ல, பேசாம உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும், கேட்கவா?
ஆஹா வேணாம்.
அப்பா வெக்கப்படுற பொம்பளை பிள்ளைய தைரியமா நிக்குது, நீங்க ஆம்பளையால போய் வெக்கப்படலாமா முதல்ல?
அதானே இவரு எதுக்கு?
அவ உதுத்த சிரிக்கி பேசாம.
ஏ பையன்
ஐயோ கோபப்படாதீங்க.
நான் இப்படித்தான் ஏதாவது வாய்க்கு வந்தால் சொல்லி விட்டு கெட்ட வரும்.
என்ன வாய்க்கு வந்தாச்சு? அப்ப உண்மைதான் சொல்லிருக்கியா?
மனசுல பட்டா வாய்க்கு வந்து சொல்றது அது தப்பு இல்லை.
என்னது?
பதட்டமா இருக்கு.
என்ன அந்த விக்ஸ் மிட்டாயை கொடுனே, தின்னுபிட்டு பேசட்டும்.
இந்த மாதிரி நான் முன்ன பின்ன இல்லை லேடிஸ்ட்டை இப்படி பேசி பழக்கம் இல்லை.
அப்ப நீங்க தனியா பேசிக்கிறீங்க, எனக்கு வேலை இருக்கு.
இருமா,
உங்களை மாதிரி நான் வெட்டியே இல்லை.
எனக்கு இது ஃபஸ்ட் டைம்னால கொஞ்சம் மாதிரி படபடப்பாக இருக்குது. உங்களுக்கு இது சர்வீஸ் போல இருக்கு.
என்னது?
இல்லைம்மா, இப்போ சினிமா பண்ண பார்த்துருப்பீங்கன்னு சொல்ல வரேன்.
இல்ல என்னமோ சொல்றீங்க. யாரை பார்த்து சர்வீஸ்ன்ற? என்ன நினைச்சுக்க உன் மனசுல? என்ன நினைச்சுக்க?
இப்படி குத்துனீங்கன்னா வர்ற மூடு வராமல் போயிடும். சொல்லிடவா?
ஏன் அழுகுற?
அது வேற டிபார்ட்மெண்ட் வழி. நான் உன்னை ஓப்பனா உன்னை கேட்கலாம்னு நினைக்கிறேன். நீ முதல்ல கோவப்பட்ட விடு. நீயே என்னை ஓப்பனா ஒரு வார்த்தை கேட்டுருங்கிறேன் நான்.
யோ
இங்கே இருக்குமா, கோவப்படாதீங்க.
ஆ
ரெண்டு பேருமே ஓப்பனா
என்னது?
அதைத்தான் சொல்றேன்.
மனம் திறந்து பேசுங்கிறேன்.
என்ன சொல்லி கொடுத்து என்ன புள்ள வளர்த்துருக்க? என்ன புள்ள வளர்த்துருக்க?
கேருமா கேரு, என்ன தப்பா சொல்லிவிட்டேன்?
என்ன புள்ள வளர்த்து?
நான் பேசுறதுக்கு என்னை தான் அடிக்கிறேன், அவன் பேசுறதுக்கு என்னை தான் அடிக்கிறேன். எங்க ஆத்தா என்ன இலவசமா வச்சு விட்டாளா?
ஏப்பா
அவனை ரெண்டு அடி அடிச்சா
ஏய் நீ சொல்லி கொடுத்துட்டானே, நீ வாயை திறந்தானே பேசுறாப்ல.
ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசிக்கங்கன்னு சொல்றாப்ல, வேற ஒண்ணும் இல்லை.
ஏத்தா, உனக்கு இந்த மாப்பிள்ளை தான் ஒழுங்கான மாப்பிள்ளை.
எத்தனை நாளைக்கு தான் ஓசி கஞ்சி சோறு?
எவ்வளோ அடிச்சாலும் வாங்குறாப்புல.
எத்தனை நாளைக்கு தான் ஓசி கஞ்சி சோறு சாப்பிட்ட எங்க வீட்டுல?
அப்ப நான் ஓசி சோறு சாப்பிடறேன்னு சொல்லி கொடுத்து கூட்டிட்டு வந்தாப்லையா?
நீ அவருக்கு தானே கட்டிட்டு போமா?
என்ன நினைச்சுக்கிட்ட? என்ன நினைச்சுக்கிட்ட? என்ன சொல்றாரு?
போடு.
அவன் கூட பிறந்த அண்ணன் எத்தனை நாளைக்கு நீ பிறந்த வீட்டில் உட்காந்துருப்ப, புகுந்த வீட்டுக்கு போக வேண்டியதானேன்னு பாசமா சொல்றேன். தொண்டை அந்த மாதிரி உனக்கு கேட்குது, வேற ஒன்றும் இல்லை. அப்படிங்கிறனால அப்படி கேட்குது. I love you, you to love me.
இதுக்கு தான் இவ்வளோ.
என்ன?
நான் உங்களை விரும்புகிறேன்.
நான் உங்களை விரும்பல.
என்னங்க இப்படி பொசுக்குன்னு சொல்லிட்டீங்க?
நான் விரும்பலைன்னு உண்மையை தானே சொல்றேன்.
நீங்க விரும்பினாலும் விரும்பமாட்டேன் எனக்குண்ணா.
ஆ நீங்க வேணா, அது எப்படிங்க நான் விரும்பலைன்னா நீங்க விரும்புவீங்க?
நான் விரும்புவேன். நான் லவ் பண்றது ஏன் உரிமை, என்ன யாரும் தடுக்க முடியாது.
நான் 100 கல்யாணம் பண்ணிட்டு போயிருவேனே.
அது வாம்பிரியா, அது நான் கேட்டனா? நான் லவ் பண்றது பண்ணுவேன்.
என்ன அது? என்ன காதலியா அது? மானங்கிட்ட காதலா இருக்கு.
பட் எந்த காதலி
போதும், நீங்க எல்லாமே சொல்லுங்க.
இன்னொருத்தருண்ட மனைவி ஆகலாம்.
ஐயோ வா கா ஐயோ ஐயோ, இதை கன்றாவே என்ன
பட் ஆளுண்ட மனைவி பின்ன எந்த காதலி எந்த காலத்தும் ஆயிட்டில்ல.
உமட்டிக்கிட்டு வருது. வேணாம், இந்த மாதிரி நடிக்காதீங்க.
மலையாளம் பேசுறேன், உனக்கு புரியுதையா? சரி ஓகே.
மலையாளமா எப்படியெல்லாம் வேமா சொல்லுங்க, எனக்கு வேலை இருக்கு.
உங்களை நான் எப்படி நினைச்சிருக்கேன் தெரியுமா? சொல்லட்டா? அப்படி என்ன புடுங்க போறீங்க?
தூங்க.
வேலை இருக்கு வேலை இருக்குன்னு கொன்றுவனைய போய் காலை பொழந்து படுத்து கிடக்க போறேன்.
ஏங்க இந்த நாடகத்துல தாங்க எனக்கு சீனே இருக்கு.
ஏப்பா இந்த நாடகத்துக்கு வேற சீனு வேணுமா?
இங்கே உனக்கு சொல்றேன், நல்லா தெரிஞ்சுக்க.
ஐயோ
இந்த வேலை இருக்கு, சீக்கிரம் பண்ணு சீக்கிரம் பண்ணு. நான் கடல் உருண்டை எடுத்துக்கிட்டு இருக்கேன், காதல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு வேகமா பண்ணும்ப, நாளைக்கு கல்யாணம் முடிஞ்சு ஃபர்ஸ்ட் நைட்ல வேகமா பண்ண எனக்கு வேலை இருக்குன்னு சொன்னீங்கன்னா அப்புறம் எனக்கு டென்ஷன் ஆகுமா ஆகாதா?
நீ பண்ணலைன்னா உனக்கு அம்மிக்கல்லு தான், பாத்துக்க.
ஐயோ
ட்ரை பண்றேன்.
உங்களை எப்படி
இவ்வளவு சட்ட சவுடால் நீ பேசவே கூடாது. உனக்கு பால் டைல் தாண்டி.
ஓகே, thank you. நீங்க கொடுத்தா விஷத்தையும் குடிப்பேன்.
அத விஷம் தான் கொடுக்கறேன் போறேன்.
காய்ச்சறவ காய்ச்சனா கலது மூத்திரமும்.
யார பாத்தியா கழுத முத்திரம்ன்ற? இல்ல என்னை பார்த்தா உனக்கு எப்படியா தெரியுது?
எது சொன்னாலும் தப்பாவே தெரியுது. நான் செய்ய செல்வராசன் அஞ்சரை படி நினைச்சதெல்லாம் தப்புன்னு தாடையிலே போட்டுக்க வேணும். போட்டுக்கிட்டேன் போட்டுக்கிட்டேன் நான் போட்டுக்கிட்டேன்.
எத?
இனிமே நீ படிச்சதெல்லாம் பக்குவமா சொல்லிக் கொடுக்க வேணும். எங்க அத்தான்னு கூப்பிடு.
கூப்பிடுமா.
அத்தான்
செத்தாண்டா எதிரி. ஐயோ அத்தா அத்தானும் நான் தானே, செத்த பொத்தானும் நீதானே.
ஐயே.
அத்தானும் நான் தானே, என் முத்தாரம் நீதானே, உன்னை செத்தாலும் மறவேனே. முத்தாரம் நீதானே. தத்தாத தங்கமே திங்காத வெல்லமே, மூடிட்டா தங்கமே வேதாந்த திங்கமே, பத்தால் அடங்காத சங்கீதமே உனக்கு அத்தான் ஆசையத்தான் அருமையத்தானும் நான் தானே.
சாட்ட போட்டானு நீதானே, அத்தானு நான் தானே.
உன்னை மலை போல நினைச்சிருக்கேன், நீ அசையாமல் இருக்காதே. உன்னையும் தங்க செலவோல நினைச்சிருக்கேன், நீ பேசாமல் இருக்காதே. என் கண்ணு.